அமலாக்கத்துறை வந்தோன்னா கர்ச்சிப்பை கூட எடுக்காம வந்து டெல்லிக்கு வந்து தமிழக முதலமைச்சர் சென்றாருன்னு எடப்பாடி பழனிசாமி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ரெட் ஜெயிண்ட்டுக்கு
ED ரைடிற்கு பயந்து முதல்வர் ஸ்டாலின் டெல்லி ஓடினாரா என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் ரகுபதி விளக்கமளித்துள்ளார்.
ஆட்சிதான் நடக்கும்.
ஆனா ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து அமலாக்கத்துறை வந்தோன்னா கர்ச்சிப்பை கூட எடுக்காம வந்து டெல்லிக்கு வந்து தமிழக முதலமைச்சர் சென்றாருன்னு எடப்பாடி பழனிசாமி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ரெட் ஜெயிண்ட்டுக்கு
அமலாக்கத்துறை வரணும்னு சொன்னோன்னே உடனடியா வந்து அவசர அவசரமா கர்ச்சிப்பை கூட எடுக்காம வந்து
கட்சிக்கெல்லாம் நாங்க போட்டிட்டு போற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அதுக்கு வந்து தகுதி உள்ள ஒரே அரசியல் தலைவர், இந்தியாவிலேயே முகத்தை மறைத்துக் கொண்டு கட்சிப்பால் செல்லக்கூடிய ஒரே தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை நிரூபித்திருக்கிறார். கார் மாறி கார் செல்பவர், ஏசி காரிலே இஎம்ஐ வந்து கட்சிப்பை தொலைத்தேன் என்று சொல்பவர் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான். எங்கள் தலைவரை போல ஒரு தைரியசாலி, தைரியமிக்க, வீரமிக்க ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் கிடையாது.
திராவிட கட்சிகளை நோக்கி தான் வந்து இது வரைக்கும் வந்து ஆட்கள் நகர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஒன்னு அதிமுக வருவாங்க, திமுக வருவாங்க. முதல் முறையா வந்து ஒரு செங்கோட்டையன் வந்து 9 முறை வந்து ஒரே தொகுதியில அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையில வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக பார்க்கிறேன். அது உண்மையா என்பதை விரைவில் நிரூபிக்கிறேன்.
இல்ல, பிஜேபி தான் அவர் ஏமாத்திருச்சு, பிஜேபி தான் அவர் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொன்னாங்க. பிஜேபி ஏமாத்தினால தவெக போன நிலைமை வந்து.
பிஜேபி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.